அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மார்ச் மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்த பதிவை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மைத்ரேய முகூர்த்த பதிவை கொடுங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே தான் சரி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நாளைய தினமே அனுஷ நட்சத்திரம், அடடா நாம் இதை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உங்களுக்கு பதிவை வந்து போட ஆரம்பிச்சுட்டேன். நாளைய தினம்தான் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருது. எந்த நேரத்தில் வருது அப்படின்றதையும் நாம் வந்து பார்க்கலாம். நிறைய புது சகோதரிகள் வந்து தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்க்குறாங்க. அதனால் நாம் டைரெக்டாக டைமை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் ஸ்மால் இன்ட்ரடக்ஷனாக என்ன செய்யணும், இது எதற்கு அப்படின்றத நாம் பார்க்கலாம். பழசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை பற்றி எல்லாமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது கலிகாலத்தில் மக்கள் படுகின்ற கஷ்டத்திற்கு நம்முடைய ரிஷிகள் ஏற்படுத்திய ஒரு முகூர்த்தம். ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட அது வந்து இப்போ திருமணத்துக்கு கூட பார்த்திங்கன்னா 6 7:30, 7:30 9 இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராகு காலம் கூட எது எப்படியாக இருந்தாலும் ஒரு முகூர்த்தமாகப்பட்டது 1.5 மணி நேரம் இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெளிவாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தமாகப்பட்டது இருக்கும். இது வந்து கடன் அடைவதற்கு உண்டான முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமையில் வந்தது அப்படின்னா அதை நாம் செஞ்சோம் அப்படின்னா 100% நமக்கு வந்து அது வெற்றியை கொடுக்கும். மற்ற நாட்களில் வரும்போது கிட்டத்தட்ட 70-80% வெற்றியை கொடுக்கும். நிறைய சகோதரிகள் செய்து நிறைய பலன் வந்து பெற்றிருக்கிறாங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்களே வந்து சொல்லுவீங்க பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றத. யாருக்கெல்லாம் பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஏதோ ஒரு தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா கடனையே செய்யக்கூடாது அப்படின்றது தான் நம்முடைய தர்மம் சொல்லுது. இதுதான் தர்மம். ஆனால் கலிகாலத்தில் முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு காரணம் அப்படின்னு சொல்லும்போது தர்மபத்தமான காரணமாக இருக்கணும். வீடு கட்டுவதற்கு, திருமணம் செய்வதற்கு, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு, இதெல்லாம் வந்து தர்மமான ஒரு கடன் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நாம் செய்கிறோம். ஆனால் இதை வந்து நாம் செய்யும்போது ஏதோ ஒரு பிளானை போட்டு ஒரு கால்குலேஷனை போட்டு தீர்த்துடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் காலத்தின் கோலம், நம்முடைய நேரம், நம்முடைய கிரகங்கள் நம்மை ஆட்டி படைக்கின்ற விதம், நம்முடைய கர்மா, இதெல்லாம் சேர்ந்து நம்மால் கடனை வந்து அடைக்க விடாமல் பண்ணுது. அப்போ வந்து நாம் எப்படி இந்த கடனை அடைப்பது அப்படின்னா, எல்லா தர்மமும் மக்கள் வாழ்வதற்கு உண்டான வழியைத்தான் காட்டுகின்றதே தவிர மக்கள் தவறான பாதைக்கு போவதற்கு வழி வந்து காட்டுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது ரிஷிகள் பார்த்தாங்க, கலிகாலத்தில் கிரகங்கள் வந்து அதாவது கலி புருஷன் வந்து கிரகங்கள் மேலே ஆதிக்கம் செலுத்தி, அந்த கிரகங்கள் மக்கள் மேலே ஆதிக்கம் செலுத்தி தவறை செய்ய வச்சு அதன் மூலமாக அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்க வச்சு, இதெல்லாம் கலி புருஷனுடைய வேலை. அப்படி இருக்கும்போது நம் மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்த மனதை வச்சு நாம் வந்து எல்லாத்தையும் முடிவு செய்யணும். நமக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆத்மா, பரமாத்மா, அதாவது தெய்வம், தெய்வத்துக்கிட்ட இருந்து வந்து நமக்கு வந்தது தான் இந்த ஆத்மா. அப்படி இருக்கும்போது ஆத்மா ஒன்று, மனம் ஒன்று. இந்த ஆத்மா வந்து மனது மேலே தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டும்போது நாம் சரியான வழியில் எல்லாத்தையும் செய்வோம். ஆனால் இந்த மனது மேலே இந்த கலிபுருஷன் ஆதிக்கம் செலுத்தும் போது நாம் எல்லாத்தையும் தவறான விதத்தில் தான் செய்ய முடியும். ஸோ உங்களை வந்து குழப்ப விரும்பலை. எது எப்படியாக இருந்தாலும் இந்த கடன் அப்படின்றது நாம் வந்து பார்த்து தான் பண்ணணும். நிறைய கடன் பண்ணக்கூடாது அப்படின்றது தர்மம். சரி பண்ணிட்டோம், அது எப்படி அடைக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி முகூர்த்தங்களை பயன்படுத்தி நாம் வந்து கடனை அடைச்சிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் எதுவுமே நாம் வந்து அதாவது சீக்கிரமாக எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நாம் நினைக்க முடியாது, நினைக்கவும் கூடாது, அது நடக்கவும் நடக்காது. எல்லாமே பொறுமையை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு எல்லாமே நடக்கும். பொறுமை, பொறுமை, பொறுமையாக இருக்கணும். எவ்வளவு பொறுமை அப்படின்னா அது அவ்வளவு பொறுமை. அதற்கு தான் கடல் அளவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் வெற்றி நம் பக்கம்தான், அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அதனால் இந்த முகூர்த்தத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம், பேங்க்கில் போயிட்டு கட்டலாம், கடன் வாங்கினவங்க கிட்ட டைரெக்டாக போயிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுக்கலாம். அது இல்லை அப்படின்னா கவரில் வந்து 1 ரூபாயோ ஒரு 11 ரூபாயோ போட்டு வச்சுட்டு அதில் பச்சை கற்பூரம், காசு எல்லாம் போட்டு வச்சுட்டு அதற்கு மேலே நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்க அவங்களுடைய பெயர் இது எல்லாம் நாம் எழுதி வச்சுட்டு நம்ம வந்து பணத்தை போடுறோம். நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே கொஞ்சம் பணத்தை போட்டு பச்சை கற்பூரத்தை வந்து போட்டு வச்சுடணும். இதுதான் வந்து இந்த முகூர்த்தத்தினுடைய அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியே. இப்போ வந்து எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் இந்த முகூர்த்தம் நான் வந்து கரெக்டாக நட்சத்திரம் பார்த்து லக்னம் பார்த்து சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் தவறு தவறாக சொல்லிவிட்டு போன முகூர்த்தத்தில் அம்மா எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நாங்கள் எதை நம்புறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கலிகாலத்தில் கலி புருஷனுடைய வேலையும் இதுதான். சரியாக சொல்கிறவங்கள பார்த்து சந்தேகம் வரும், தவறாக சொல்கிறவங்கள பார்த்து நம்பிக்கை வரும். இதையும் வந்து பார்த்துக்கணும். அதனால் நீங்களே கேலண்டரை பாருங்கள். அதாவது அனுஷ நட்சத்திரம் இருக்கா, விருச்சிக லக்னம் வந்து பார்க்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அனுஷ நட்சத்திரம் அது வந்து எல்லா கேலண்டர்லையும் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திரம் வரும்போது நமக்கு இந்த முகூர்த்தம் வரும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் வரும்போது இந்த முகூர்த்தம் வரும். அதை வந்து நீங்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன வாட்டி இந்த வீடியோவை போட்டேன், எல்லாரும் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வேறு போடுறாங்க, நீங்கள் இதை போடுறீங்க, நாங்கள் எதை நம்புறது, எங்களுக்கு குழப்பமாக இருக்குது, எது சரி எது தவறு அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. நான் யாருக்குமே பதில் கொடுக்கல. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப குழப்பி போகிறாங்க. அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வரும். அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் வரும். இதெல்லாம் நீங்களே வந்து பார்த்துக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து எப்போ முகூர்த்தம் அப்படின்றத ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு கொடுத்துட்டேன். நாளைய தினம் 2/3/2024 நாளைய தினம் இரவு நேரம் 11:46 PM மறுநாள் 3ஆம் தேதி 2:05 AM காலை நேரம் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து மைய நேரத்தை எடுத்துக்கோங்க. இரவு நேரம் அப்படின்றதுனால இந்த மைய நேரம் கூட தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு 11:46 அந்த நேரத்திலேயே கவரில் பணத்தை வச்சுட்டு சுவாமிக்கிட்ட நல்லா வேண்டிட்டு சீக்கிரமாக அடையணும் அப்படின்றத வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கங்க. சீக்கிரமாக அடையும், குழப்பிக் கொள்ளாதீங்க. நான் எந்த ஒரு பதிவு போட்டாலும் குறிப்பாக இந்த பதிவை எப்போ நட்சத்திரம் வருது, எப்போ லக்னம் வருது எல்லாத்தையும் பார்த்து தான் போடுவேன். அதனால் குழப்பிக்கொள்ளாமல் இந்த நேரத்தில் நீங்கள் மைத்ரேய முகூர்த்தம் செய்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கடன்கள் அடையும். எந்த பதிவு போட்டாலும் என்னால் முடிந்த அளவு 99.9% வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். எனக்கு வந்து மனசு இதை போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை வந்து நான் போடவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் சரியானது இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் நான் போட மாட்டேன். சரியானதை தான் மட்டும்தான் போடுவேன். சரியானது எதையுமே வந்து நான் மிஸ் பண்ணவும் மாட்டேன். சரி இல்லாததை இந்த இடத்துல உங்களுக்கு பதிவிடவும் மாட்டேன். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பதிவுகள் எல்லாத்தையும் பார்த்து பயன் பெறணும், பயன் பெறுவீங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.